அருள்மிகு ஸ்ரீ பிளாக் மாரியம்மன் திருக்கோயில் கோவை காட்டூர் வடக்கு மண்டலம், கோவை மாநகராட்சி வடக்கு மண்டலம் அருகில் உள்ளது. மிக பழமையான இந்த கோவிலில் தலைவர் பழனிசாமி அவர்கள் இந்த கோவிலை பற்றி பேசுவார்.
இது அருள்மிகு பிளாக் மாரியம்மன், காட்டூர் வீதி, உமன்ஸ் பாலிடெக்னிக். இந்த கோயில் வந்து 150 வயசு, 150 வருடம் ஆகிருக்குது. சுயம்பாக வந்த கோயில். எந்த நோய் நொடி இருந்தாலும் தீர்த்து கொடுத்துரும் ஆத்தா. வேறுங்க.
ஆமாம், உங்கள் பேர் சொல்லிட்டு பேசுங்க.
சொல். நாங்கள் இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் வந்து பண்ண போகிறோம். வருகின்ற 9ஆம் தேதி கும்பாபிஷேகம் பண்ணுறோம். இந்த அம்பாள் வந்து நினச்சதை நடத்தி கொடுப்பா. எப்படி சொல்கிறதுனா, நாங்கள் வந்து பார்க்கும்போது இது மாதிரின்னு சொன்னார் அண்ணன் பழனிசாமி அண்ணன் சொன்னார். சரி, கும்பாபிஷேகம் பார்க்க வந்தோம். பார்க்க வரும்போதே எங்களுக்கு வந்து ஒரு வைப்ரேட் இருந்துச்சு. உள்ளே வந்து அம்பாள் வந்து சுயம்பு, அது தொட்ட உடனே நல்ல ஒரு வைப்ரேட்டு. இங்கே இந்த நகரம் இருக்கிறவங்க எல்லாத்தையும் 100 சில்லறை வருஷமாக அம்பாள் வந்து காவல் காத்துக்கிட்டு நல்லது அவங்களுக்கு வேண்டியது.
இந்த கோவில் எதனால் எழுந்தருளி உள்ளது? சுயம்பு வந்துச்சு.
சுயம்பாக வந்துச்சுங்க. அதான் வந்துச்சுங்க.
அது என்ன தானா வந்து
அதான் வந்து ஒருத்தர் கனவுல வந்து இது மாதிரி நான் இங்கே வந்து உக்காந்துருக்கேன், உங்களுக்கு எல்லாம் நல்லது பண்ணுறேன் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட வந்து சொல்லிச்சு. ஒரு அம்மா வந்து இந்த கோயிலுக்கு அந்த இதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. அந்த அம்மன் கீழே வைக்கிற சக்கரம் அந்த பண்ணி கொடுத்து அது ரொம்ப சிறப்பு. அந்த சக்தி நிறையா வந்து நிறைய மக்களுக்கு நல்லது நடந்திருக்கு. பெரிய பெரிய அன்றைக்கி வந்து அந்த காலத்தில் ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பங்களா எவ்வளோ இது. அதனால் நிறைய நடத்தி கொடுக்குறாங்க. இப்போ நல்லா செழிப்பாக வந்து செல்வ செழிப்பாக வந்திருக்கு.
இந்த கோவில் வந்ததுனால இந்த பகுதி செழுமை அடைஞ்சிருக்கு.
எல்லோரும் நல்லா இருக்காங்க. மேலும் மேலும் வளர்ச்சி அடைய எங்கள் ஐயர்கள் சார்பாக வாழ்த்துறோம்.
எல்லாரும் கண்டிப்பாக வாங்க.
நீங்கள் பேரை சொல்லிட்டு பேசுங்க.
இங்கே ஐயர் பாலாஜிங்க. வருகின்ற மார்ச் 8, 9, 8ஆம் தேதி முதல் கால பூஜை, 8ஆம் தேதி சாயங்காலம் இரண்டாம் கால பூஜை, 9ஆம் தேதி காலை 9:30லேருந்து 10:30 மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் இருக்குது. அதாவது நம்ம ஸ்ரீ பிளாக் மாரி அம்பிகைக்கு 5 சுயம்பு இருக்குது கீழே. அதில் வந்து நடுவில் இருக்க சுயம்பானவள் தானாக வந்து உருவாகி வந்ததுன்னு சொல்லுவாங்க. நம்ம கும்பாபிஷேகத்துக்கு களை இறக்குறேன்னு சொல்லுவாங்க. சுவாமி இறக்கி வைக்கிறது வரும்போது ஒன்றா ஒன்று கருட ரூபத்தில் வரணும், இல்லை ஏதோ ஒரு ரூபத்தில் வரணும். நம்ம அம்பாள் பார்த்திங்கன்னா பட்டாம்பூச்சி ரூபத்தில் உள்ளே வந்து எடுத்து வைக்கிற வரையும் அந்த பட்டாம்பூச்சி அங்கேயே இருந்ததாமா.
அதே மாதிரி கங்கணம் கட்டி
அதனால் சுவாமிக்கு கண்டிப்பாக வர மார்ச் 8, 9 அதே மாதிரி கோயில் திருப்பணிலாம் நடந்துகிட்ருக்கு. அந்த திருப்பணிக்கு தங்களால் முடிந்ததை எது கொடுக்குறனாலும் அன்றைக்கி 8, 9ஆம் தேதி வாங்கோ, நல்லா சிறப்பாக கொடுங்க. அதுக்கு முன்னாடி கூப்பிடணுன்னா பழனிசாமி அவர் நம்பர் உங்ககிட்ட சொல்கிறோம், அது கீழே போட்டுட்டு கொடுத்துருங்க.
அதை நீங்கள் சொல்லிடுங்க.
என் பேர் பழனிசாமிங்க. நான் ஃபோன் நம்பர் வந்து 9944462440. ஏதோ நல்லா உதவி பண்ணி கொடுங்க.
உங்கள் திருப்பணியும் அறப்பணியும் ஓங்கிட எங்களோட வாழ்த்துக்கள். நன்றி.
எங்களது திருப்பு.
வணக்கம், thanks, நன்றி.
இந்த அருள்மிகு பிளாக் மாரியம்மன்
அருள்மிகு ஸ்ரீ பிளேக் மாரியம்மன் திருக்கோயில் காட்டூர் வீதியில் இருக்குங்க. இது 155 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிளேக்குங்கிற நோய் பரவிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து இந்த ஏரியாவில் வந்து ஒருத்தவங்களுக்கு அந்த நோய் பாதிக்கப்பட்டு இந்த இடம் வந்து வீடு கட்டுறதுக்காக புல்லு பிடுங்கிட்டு இருந்தாங்க. புல்லெல்லாம் பிடுங்கி இடத்த சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு கருப்பு கலரில் கல் ஒன்று இருந்துச்சு. அது வந்து சுயம்பா பிளேக் மாரியம்மன் வந்திருக்காங்க. அப்போ வந்து அவங்க எல்லாம் கூட்டம் கூடி எல்லாம் இது பண்ணுறப்ப அவங்க அந்த கூட்டத்தில் ஒருத்தவங்களுக்கு சாமி வந்து இந்த மாதிரி நான் சுயம்பா வந்திருக்கேன், எனக்கு ஸ்ரீ பிளேக் மாரியம்மன்னு பேர் வைங்க, அப்புறம் அந்த நோய்க்கான மருந்து எல்லாமே சொல்லி அப்புறம் கோயில் எழுப்பணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சிலை வந்து இந்த திசையில் தான் செய்யணும், கிழக்கு திசை அப்படின்லாம் சொல்லி அப்புறம் இது பண்ணாங்க. சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை வந்ததுங்க 1870இல். அதுக்கப்புறம் வருஷத்துக்கு 3 தடவை சூரிய ஒளி படுங்க. பக்கத்தில் கீழே மொத்தம் 5 லிங்கம், 5ல் நடுவில் ஒன்று தான் கருப்பு கலரில் பெருசாக இருக்கும். மற்றது எல்லாமே ப்ரௌன் கலர். அது வந்து ஆற்றுலேருந்து எடுத்துகிட்டு வந்து சாமி சொன்ன கணக்கில் வச்சதுங்க. சுயம்புக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்னா, இதுக்கு கண் மூக்கு அச்சு வாயெல்லாம் இருக்கும் சுயம்புக்கு. வச்சதுக்கு வந்து அது இருக்காது. இது வந்து கருப்பு கலரில் இருக்கும், மற்றது எல்லாமே ப்ரௌன் கலரில் இருக்கும். இதுதாங்க வித்தியாசம். அப்புறம் என்னோடய பேர் நவீன்குமாருங்க.
பழனிசாமி அவரோட.
கோயில் தர்மகர்த்தா பழனிசாமியோட பையன். நன்றி.